வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி பெயர் பலகை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் மற்றும் மகாத்மா காந்தியின் திருவுருவப் படங்களை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி.சி. சேகர் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதியதாக அமைக்கப்பட்ட பள்ளியில் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் மற்றும் காந்தியின் திருவுருவப் படங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. பள்ளியில் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி. சேகர் கலந்து கொண்டு பள்ளியின் பெயர் பலகை, காமராஜர் மற்றும் மகாத்மா காந்தி ஆகியோரின் திருவுருவப் படங்களை திறந்து வைத்தார். தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளினை கல்வி வளர்ச்சி நாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவி திம்மி, முன்னாள் சேர்மன் ராஜேந்திரன், பாலகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, முருகன், வெங்கடேஷ், முருகேசன், சீனிவாசன், மணி, முருகன் ஆகியோர் விழாவிற்கு முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து பெருந்தலைவரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் பி.சி. சேகர் மாலை அணிவித்து காமராஜரின் மிக எளிய வாழ்வு, சமூக தொண்டு, கல்வி வளர்ச்சிக்கு ஆற்றிய பங்கு ஆகிய பங்கு குறித்து மாணவர்கள் தங்கள் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து காமராஜரின் பிறந்த நாளினை முன்னிட்டு நடைபெற்ற பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் பள்ளி ஆசிரியர்களான சகாய ஆரோக்கியராஜ், சதீஷ், அமலா, ஆரோக்கிய மேரி, முனிராஜ், சிவகுமார், சுபாஷினி, தனஞ்சயன், டேவிட், ஆல்பர்ட் உள்ளிட்ட கிராம மக்களும் கலந்து கொண்டனர்.
துணைவர் உலகம் போற்றும் மகராசர் அவரே எங்கள் காமராசர். முழந்துண்டு சட்டைக்கு முதலில்லா தொழிலாளி பழனிமலை ஆண்டி பக்கத்தில் குடியிருப்பான் பொன்னில்லான் பொருளில்லான் புகழின்றி வசையில்லான் இல்லானும் இல்லான் இல்லேனும் ஏக்கமில்லான் அரசியலை காதலுக்காக அர்ப்பணிப்போர் மத்தியில் காதலே அரசியல் என்று கரைத்து விட்ட எங்கள் கங்கை அவர் எங்கள் காமராசர். இயற்றலும் மீட்டலும் காத்தலும் காத்தல் வகுத்தலும் வல்லது அரசு என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க ஏழை ஏழைய மக்கள் பயின்றால் தான் நாடு வளம் பெருகும், நாடு அறியாமை இருளில் இருந்து விலகும் என்று அறிந்து கொண்டார். இப்ப ஏழை மக்கள் பயில மத்திய உணவு திட்டம் அமல்படுத்தினார்.
சங்கர், ஏழாம் வகுப்பு, இரண்டாம் பரிசு பேச்சு போட்டி. அபிஷேக் ஆரவ், ஆங்கிலம் பேச்சு போட்டி முதல் பரிசு. வகுப்புகளுக்கிடையிலான முதல் பரிசு மு தனுஷ்கா, கட்டுரை போட்டி. ரா நந்தஸ்ரீ இரண்டாம் பரிசு, கி ஹேமாவதி மூன்றாம் பரிசு. ஹரிசங்கர் ஏழாம் வகுப்பு. ரா நந்துஸ்ரீ பேச்சு போட்டி வாங்க.